கணபதியே வாரும்.
ஐயா கணபதியே வாரும்.
கன்னியர்கள் கொட்டும் கும்மி
கன்னியர்கள் கொட்டும் கும்மி
கண் திறந்து பாரும்.
கண் திறந்து பாரும்.
ஐயா கண் திறந்து பாரும்.
ஐயா கண் திறந்து பாரும்.
பைத்த விதை எடுத்து வந்தோம்.
பைத்த விதை எடுத்து வந்தோம்.
பாதாளம்மனை பாடி வந்தோம்.
பாதாளம்மனை பாடி வந்தோம்.
பவள விதை எடுத்து வந்தோம்.
பவள விதை எடுத்து வந்தோம்.
பார்வதி அம்மனை பாடி வந்தோம்.
பார்வதி அம்மனை பாடி வந்தோம்.
காண விதை எடுத்து வந்தோம்.
காண விதை எடுத்து வந்தோம்.
பத்ரகாளி அம்மனை பாடி வந்தோம்.
பத்திரகாளி அம்மனை பாடி வந்தோம்.
மொச்ச விதை எடுத்து வந்தோம்.
மொச்ச விதை எடுத்து வந்தோம்.
முப்பிடாரி அம்மனை பாடி வந்தோம்.
முப்பிடாரி அம்மனை பாடி வந்தோம்.
முத்து விதை எடுத்து வந்தோம்.
முத்து விதை எடுத்து வந்தோம்.
முத்து பேச்சி அம்மனை பாடி வந்தோம்.
முத்துப்பேச்சி அம்மனை பாடி வந்தோம்.
எல்லா விதையும் எடுத்து வந்தோம்.
எல்லா விதையும் எடுத்து வந்தோம்.
இசக்கி அம்மனை பாடி வந்தோம்.
இசக்கி அம்மனை பாடி வந்தோம்.
வெற்றி விதை எடுத்து வந்தோம்.
வெற்றி விதை எடுத்து வந்தோம்.
வேதாளம்மனை பாடி வந்தோம்.
வேதாளம்மனை பாடி வந்தோம்.
கும்மி பாட்டு பாடி வந்தோம்.
கும்மி பாட்டு பாடி வந்தோம்.
புலிக்கரை பேச்சியை போற்றி வந்தோம்.
புலிக்கரை பேச்சியை போற்றி வந்தோம்.
பாதக்கரையை பணிந்து வந்தோம்.
பாதக்கரையை பணிந்து வந்தோம்.
பணிக்கநாடாரை பாடி வந்தோம்.
பணிக்க நாடாரை பாடி வந்தோம்.
சிறந்த விதை எடுத்து வந்தோம்.
சிறந்த விதை எடுத்து வந்தோம்.
சித்திரகுப்தரை பாடி வந்தோம்.
சித்திரகுப்தரை பாடி வந்தோம்.
சித்தி விதை எடுத்து வந்தோம்.
சித்தி விதை எடுத்து வந்தோம்.
சிவனந்த பெருமாளை பாடி வந்தோம்.
சிவனேந்த பெருமாளை பாடி வந்தோம்.
அழகு விதை எடுத்து வந்தோம்.
அழகு விதை எடுத்து வந்தோம்.
அகஸ்தியரை பாடி வந்தோம்.
அகஸ்தியரை பாடி வந்தோம்.
பல விதைகள் எடுத்து வந்தோம்.
பல விதைகள் எடுத்து வந்தோம்.
பட்டாணி சாமியை பாடி வந்தோம்.
பட்டாணி சாமியை பாடி வந்தோம்.
பக்தி விதை எடுத்து வந்தோம்.
பக்தி விதை எடுத்து வந்தோம்.
பரமசிவனை பாடி வந்தோம்.
பரமசிவனை பாடி வந்தோம்.
சோழ விதை எடுத்து வந்தோம்.
சோழ விதை எடுத்து வந்தோம்.
சுடலமாடனை பாடி வந்தோம்.
சுடலை மாடனை பாடி வந்தோம்.
மாணிக்க விதை எடுத்து வந்தோம்.
மாணிக்க விதை எடுத்து வந்தோம்.
மாசான போத்தியை பாடி வந்தோம்.
மாசான போத்தியை பாடி வந்தோம்.
கதம்ப விதை எடுத்து வந்தோம்.
கதம்ப விதை எடுத்து வந்தோம்.
காலதேவனை பாடி வந்தோம்.
காலதேவனை பாடி வந்தோம்.
துளசி விதை எடுத்து வந்தோம்.
துளசி விதை எடுத்து வந்தோம்.
தூயவன் கிருஷ்ணனை பாடி வந்தோம்.
தூயவன் கிருஷ்ணனை பாடி வந்தோம்.
முல்லை மலர் எடுத்து வந்தோம்.
முல்லை மலர் எடுத்து வந்தோம்.
மும்மூர்த்தியை பாடி வந்தோம்.
மும்மூர்த்தியை பாடி வந்தோம்.
வைர விதை எடுத்து வந்தோம்.
வைர விதை எடுத்து வந்தோம்.
வைரவரை பாடி வந்தோம்.
வைரவரை பாடி வந்தோம்.
நாட்டு வழக்கப்படி
நாட்டு வழக்குப்படி
நல்லவர்கள் செய்தபடி
நல்லோர்கள் செய்தபடி
புரட்டாசி மாதத்திலே
புரட்டாசி மாதத்திலே
பொன்னளக்கும் நேரத்திலே அம்மனுக்கு முளைப்பாரி
அம்மனுக்கு முளைப்பாரி
அழகாக போடுவதற்கு
அழகாக போடுவதற்கு
அம்மனுக்கு உகந்ததொரு
அம்மனுக்கு உகந்ததொரு
ஐந்து வகை தானியமாம்.
ஐந்து வகை தானியமாம்.
ஈஸ்வரிக்கு உகந்ததொரு
ஈஸ்வரிக்கு உகந்ததொரு
ஏழு வகை தானியமாம்.
ஏழு வகை தானியமாம்.
உத்தமிக்கு உகந்ததொரு
உத்தமிக்கு உகந்ததொரு
ஒன்பது வகை தானியமாம்.
ஒன்பது வகை தானியமாம்.
பாதாளத்துக்கு உகந்ததொரு
பாதாளத்துக்கு உகந்ததொரு
பத்து வகை தானியமாம்.
பத்து வகை தானியமாம்.
கொண்டு வந்த தானியத்தை
கொண்டு வந்த தானியத்தை
குவளையிலே ஊற வைத்து
குவளையிலே ஊற வைத்து
வாங்கி வந்த தானியத்தை
வாங்கி வந்த தானியத்தை
வகை வகையாய் ஊற வைத்து
வகை வகையாய் ஊற வைத்து
பத்து வகை தானியத்தை
பத்து வகை தானியத்தை
பக்தியுடன் ஊற வைத்து
பக்தியுடன் ஊற வைத்து
கடலை சிறு பயிறு
கடலை சீறு பயிறு
காராமணி பயிறு
காராமணி பயிறு
மொச்சை சிறு பயிறு
மொச்சை சிறு பயிறு
முத்து மணி பயிறு
முத்து மணி பயிறு
பாசி சிறு பயிறு
பாசி சிறு பயிறு
பவள மணி பயிறு
பவள மணி பயிறு
துவரை சிறு பயிறு
துவரை சிறு பயிறு
துளசி மணி பயிறு
துளசி மணி பயிறு
அத்தனை தானியமும்
அத்தனை தானியமும்
அழகாக சேகரித்து
அழகாக சேகரித்து
வண்ண கொட்டான் ரெண்டெடுத்து
வண்ண கொட்டான் ரெண்டெடுத்து
வளரும் பிள்ளை முத்தெடுத்து
வளரும் பிள்ளை முத்தெடுத்து
சின்ன கொட்டான்
சின்ன கொட்டான் ரெண்டெடுத்து.
சின்ன பிள்ளை முத்தெடுத்து.
சின்ன பிள்ளை முத்தெடுத்து.
நாறு கொட்டான் ரெண்டெடுத்து.
நாறு கொட்டான் ரெண்டெடுத்து.
நடக்கும் பிள்ளை முத்தெடுத்து.
நடக்கும் பிள்ளை முத்தெடுத்து.
ஓலை கொட்டான் ரெண்டெடுத்து.
ஓலை கொட்டான் ரெண்டெடுத்து.
ஓடும் பிள்ளை முத்தெடுத்து.
ஓடும் பிள்ளை முத்தெடுத்து.
கொசவனார் சுள்ளையிலே.
கொசவனார் சொல்லையிலே.
கொசவ பாத்திரம் எடுத்துக்கொண்டு.
கொசவ பத்திரம் எடுத்துக்கொண்டு.
சம்சாரி தொழுதிருந்து.
சம்சாரி தொழுதிருந்து.
சம்பா வைக்கோல் எடுத்துக்கொண்டு.
சம்பா வைக்கோல் எடுத்துக்கொண்டு.
தானேறி தென்னை பாலை எடுத்து வந்தேன். தென்னை பாலை உனக்கு தானையா என் மாசான போத்தி, தென்னம்பாலை உனக்கு தானையா. துளசி மாடம் தான் அமைத்து துளசி மாலை எடுத்து வந்தேன். துளசி மாலை தான் எடுத்து துளசி மாலை எடுத்து வந்தேன். துளசி மாலை உனக்கு தானையா என் மும்மூர்த்தி, துளசி மாலை உனக்கு தானையா. துளசி மாடம் தான் அமைத்து துளசி மாலை எடுத்து வந்தேன். துளசி மாடம் தான் அமைத்து துளசி மாலை எடுத்து வந்தேன். துளசி மாலை உனக்கு தானையா என் மும்மூர்த்தி, துளசி மாலை உனக்கு தானையா. பாரிஜாத மலர் எடுத்து பிச்சிப்பு தான் எடுத்து, பாரிஜாத மலர் எடுத்து பிச்சிப்பு தான் எடுத்து, பிச்சிப்பு உனக்கு தானம்மா என் முத்து பேச்சி, பிச்சிப்பு உனக்கு தானம்மா. பாரிஜாத மலர் எடுத்து பிச்சிப்பு தான் எடுத்து, பாரிஜாத மலர் எடுத்து பிச்சிப்பு தான் எடுத்து, பிச்சிப்பு உனக்கு தானம்மா என் முத்து பேச்சி, பிச்சிப்பு உனக்கு தானம்மா. பெண்கள் எல்லாம் கண் விழித்து மஞ்சள் முளை வளர்த்து வந்தோம். பெண்கள் எல்லாம் கண் விழித்து மஞ்சள் முளை வளர்த்து வந்தோம். மஞ்சள் முளை உனக்கு தானம்மா முத்து மாலையம்மா, மஞ்சள் முளை உனக்கு தானம்மா. பெண்கள் எல்லாம் கண் விழித்து மஞ்சள் முளை வளர்த்து வந்தோம். எல்லாம் கண் விழித்து மஞ்சள் முளை வளர்த்து வந்தோம். மஞ்சள் முளை உனக்கு தானம்மா பந்தள வடிவம்மா, மஞ்சள் முளை உனக்கு தானம்மா.